தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புல எண், சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை. பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் residential class 1, residential class 2, குடியிருப்பு பகுதி, சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள்? அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள்? என்ன கருத்து தெரிவிப்பார்கள்? அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள்? இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலக்கெடு வந்து வெறும் 15 நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்துல அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இது வந்து கிராமப்புறங்களில் கடைக்கோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது. அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது. ஆகவே பதிவுத்துறை, நீங்க இவிஎம் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம். அது எதுக்காக கேட்குறோம்? எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்குறோம். அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில், நகராட்சி அலுவலகங்களில், மாநகராட்சி அலுவலகங்களில், பேரூராட்சி அலுவலகங்களில், ஒன்றிய அலுவலகங்களில், சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் வேல்யூ குறித்த தகவல்களை விளம்பர பலகை இருக்கு, பொதுமக்களுக்கு வந்து அந்த தகவல் பலகை இருக்கு. அதில் அந்த சொத்தினுடைய விவரங்கள், என்ன மதிப்பு இருக்குது, என்ன தெரு, அது என்ன மதிப்பு, என்ன புலையன், அதுக்கு என்ன மதிப்பு உயர்த்த போறோம் அப்படிங்கிற விவரங்களை வெளிப்படைத்தன்மையோட நீங்க பொதுமக்களுடைய பார்வைக்கு டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. ஒன்று. அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து பொது அதிகார ஆவணம், விக்கிரய ஒப்பந்த ஆவணம், குடும்பங்களுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடிய பாக பிரிவினையா இருக்கட்டும், தான செட்டில்மெண்டா இருக்கட்டும், விடுதலை ஆவணமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆவணங்களுக்கெல்லாம் பன்மடங்கு கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறது. எங்களுடைய கூட்டமைப்பு என்ன நினைக்கிறது? பதிவுத்துறை வணிக வரியோடு சேர்ந்து இருப்பதனால வணிகத்துறையாக மாறிவிட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். பொதுமக்கள் பெருமளவிலே மனம் குமுறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் உயர்த்தி இருக்கிற அந்த கட்டணங்கள் எல்லாம் விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு, கண்ணை கட்டக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் பெருமளவிலே பாதிப்பு அடைவார்கள். எங்களை போன்ற கட்டுநர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தேவை இருக்கின்றவர்கள் எங்களிடத்திலே வாங்குவார்கள், நாங்கள் விற்பனை செய்வோம். இப்படி அரசு உயர்த்துகின்ற அத்தனை கட்டணத்தையும் நாங்கள் யார் தலையில் சுமத்த முடியும்? வாங்குகின்ற பொதுமக்களாகிய உங்கள் தலையில் தான் சுமத்த முடியும். ஆகவே இந்த கட்டணங்களை எல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறையுள்ள அரசாக இது செயல்பட்டு வெகுவாக இந்த கட்டணங்களை எல்லாம் குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு முன்வைக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்க அடுக்குமாடி குடியிருப்புகளா இருக்கட்டும், தனி வீடுகளா இருக்கட்டும், முதன் முதல்ல வீடுகளை வாங்குகின்ற அந்த பொதுமக்களுக்கு நிலங்களை மாத்திரம் நம்ம பதிவு செய்து கொடுப்போம். ஆனால் கடந்த வருடம் 2023 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அப்படி வாங்குகின்ற பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் இதற்கு முன்பாக ஒரு 50,000 ரூபாய் ஒரு செலவு ஆகும் பதிவு கட்டணம், முத்திரை தீர்வை கட்டணம்னு சொன்னா, தற்பொழுது 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும், அதாவது 200 மடங்குல இருந்து 500 மடங்கு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. இது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக இருக்கிறது. அதுபோன்ற பதிவுத்துறையில் இன்றைக்கு ஆள்மாறாட்டம் மூலமும் போலி ஆவணங்கள் மூலமும் பதிவு செய்தால் அதை ரத்து செய்வதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். முறையாக வரைவு தயாரிக்கிற காரணத்தினால் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. போலி ஆவணங்களை பதிவு செய்வதும் பதிவுத்துறை தான், அதை கண்டறிந்து ரத்து செய்வதும் பதிவுத்துறை தான்.